Tenkasi மாவட்டம் சாயமலையில இருக்கிற உமையொரு பாக ஈஸ்வரர் கோயிலுங்க இது. ரொம்பவே அழகான பேரு ஈஸ்வரனுக்கு. பல நூற்றாண்டுகளாவே இங்க இருக்கிற இறைவனோட பேரு இதுதாங்க. வேற ஒரு கல்வெட்டை பாக்குறதுக்காக தெற்கு அச்சம்பட்டி போய்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தற்செயலா தாங்க இந்த கோயிலை பார்த்தேன். நீங்களே பாக்குறீங்கல்ல, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு தனியான காட்டுக்குள்ள பிரம்மாண்டமான கோயிலுங்க இது. இன்னைக்கு ஆள் நடமாட்டம் இல்லை அப்படின்னாலும் பாண்டியர்களோட காலத்துல ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு நகரமா இருந்திருக்கும் இந்த Sayamalai. அதுக்கு சாட்சி கோயிலுக்குள்ள இருக்கிற வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்த கல்வெட்டுகள். இந்த கோயிலுக்கு என்னாச்சு, உள்ள இருக்கிற வரலாற்று சான்றுகள் என்னென்ன எல்லாத்தையுமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உள்ள நுழையும் போதே நம்மளை வரவேற்கிற இந்த விநாயகரை வணங்கிட்டு உள்ள போலாம் வாங்க. வாசல் நிலைக்காலோட கீழ்ப்பகுதியில சென்ற நூற்றாண்டுல நடந்த ஒரு திருப்பணியை பத்தின தகவல் இருக்குங்க. இந்த கல்வெட்டு மட்டும்தாங்க சென்ற நூற்றாண்டை சேர்ந்தது. ஆனா இந்த நிலைக்காலோட வயசு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல அப்படின்னு சொல்லுது. இரட்டை கயலுக்கு நடுவுல இருக்கிற இந்த செண்டோட அமைப்பு. செண்டு அப்படிங்கிறது சாட்டை மாதிரியான ஒரு ஆயுதம் தாங்க. பாண்டிய முத்திரையிலையும் ஐயனார் கையிலையும் பார்க்க முடியும். பாண்டிய முத்திரையில இருக்கிற செண்டோட அமைப்பு வெவ்வேறு காலகட்டத்துல வெவ்வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த செண்டோட அமைப்பு கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் நேர்ல பார்த்ததுலயே ரொம்ப பழமையான பாண்டிய முத்திரை அது. வாசல்ல நுழைஞ்ச உடனே இந்த தூணை பார்க்கலாங்க. வித்தியாசமா இருக்கா? ஒரு சூலக்கல் மாதிரி தெரியுது. முக்கியமா சூலத்தோட சேர்ந்து சக்தியோட வடிவமா ஒரு பறவையும் மங்கள சின்னமா ஒரு கும்பமும் இருக்கு. ஆனா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இவ்வளவு பூரணமா ஒரு தூணை வச்ச நம்ம Tenkasi பாண்டிய மன்னர் திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீவளமாறன் வரகுண Pandiyan எதனால செய்தி எதுவும் இல்லாம அவரோட பெயரை குறிப்பிட்டதோட கல்வெட்டை நிறுத்திட்டாரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு சுத்தமா புரியலங்க. சுபலாபம் அப்படிங்கிறத தவிர இந்த தூண்ல வேற எந்த கல்வெட்டு செய்தியும் இல்ல. இந்த கோயில்ல இருக்கிற நிறைய புரியாத விஷயங்கள்ல இது முதல் விஷயம். ரொம்ப அழகான பிரம்மாண்டமான ஒரு கோயில். ஆனா உங்களுக்கு நான் நிறைய சாமி சிலைகள் காமிக்க போறதில்ல. ஏன் அப்படின்னு போக போக புரிஞ்சுக்குவீங்க. நுழைஞ்ச உடனே வலது மூலையில இந்த மண்டபத்தை பார்க்கலாங்க. இந்த மண்டபத்துல நிறைய அழகான சிற்பங்கள் இருக்கு. முக்கியமான ஒரு சிற்பம் என்ன கவர்ந்துச்சு, கிட்ட போய் காட்டுறவாங்க. இந்த சிற்பத்துல இருக்கிற மீனோட வடிவத்தை பாருங்களேன். பழங்கால பாண்டிய முத்திரை அல்லது ஏன்ஷியன் Pandiyan Emblem அப்படின்னு கூகுள் பண்ணீங்க அப்படின்னா வர்ற மீன் இதே மாதிரி தாங்க இருக்கு. அடுத்தது இந்த பாண்டியர் கால கிணறு, துலா கிணறு. ரொம்பவே பழமையான கிணறு மாதிரி தான் தெரியுது. இந்த கிணறு இப்போ பயன்பாடு இல்லாம கிடக்குது. ஆனா கொஞ்சம் சீர்படுத்தினா எளிமையா பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம். கோயிலுக்குள்ள நுழையும் போது நம்ம பார்த்த பாண்டிய முத்திரை, வாசல்லையே இருந்த சூளக்கல், அதை பார்த்ததுக்கு அப்புறமா மண்டபத்துல நம்ம பார்த்த சிற்பத்துல இருந்த மீனோட வடிவம், அப்புறமா கண்ட துலாக்கல், இது எல்லாமே இந்த கோயில் எவ்வளவு முக்கியமான கோயில் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். கோயில் எவ்வளவு பிரம்மாண்டமானதா இருக்கு அப்படின்னு சுத்தி பார்க்கலாம் வாங்க. போற வழியிலேயே கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன்.
இந்த இடத்துல ஆரம்பிக்குது இந்த கல்வெட்டு. ஸ்வஸ்தி ஸ்ரீ கோச்சடைய அப்படின்னு தெரியும் பாருங்க. இந்த இடத்துல பெரிய அளவுல மெய்கீர்த்தி எதுவுமே இல்லாம மன்னர் நேரடியா பேருக்கு வந்துட்டாரு. இது பிற்கால பாண்டியர் கல்வெட்டு. பிற்கால பாண்டியர்கள் பொதுவா மெய்கீர்த்தியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்தாங்க அப்படிங்கிறது வரலாற்று அறிஞர்களோட கருத்து. இந்த இடத்துல பாருங்க, இது என்ன கல்வெட்டு அப்படிங்கிறது புரியும். நான்கெல்லைக்குட்பட்ட நிலமும் திரிசூல தர்ப்பணம் பண்ணி கொடுத்தமைக்கு இவங்கெல்லாம் சாட்சி அப்படிங்கிற மாதிரி எழுத்து எழுத்து அப்படின்னு முடியும். கோயிலோட இந்த பகுதியில ரெண்டு மன்னர்களோட தான கல்வெட்டுகள் இருக்கு. ஒன்னு பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனோடது, ரெண்டாவது பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த Tenkasi பாண்டிய மன்னன் சடையவர்மன் அதிவீர ராம Pandiyan ஸ்ரீவலதேவனோடது. ரெண்டுலையுமே ஊரோட பேரு Sayamalai அப்படின்னும் இறைவனோட பேரு உமையொருபாக ஈஸ்வரமுடைய நாயனார் அப்படின்னும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல இருந்தே ஊரும் கோயிலும் எவ்வளவு பழமையானது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதை விட பழமையான வட்டெழுத்து கல்வெட்டு அந்த பக்கம் இருக்கு. கோயிலை சுத்தி பார்த்துட்டு அந்த பக்கம் போலாம் வாங்க. பிரம்மாண்டமான கோயில், அழகான சிற்பங்கள். ஆனாலும் இந்த கோயில்ல ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், கோயில் முழுக்க ஒரு வெறுமை உங்களுக்கு தெரிஞ்சுதா? அதே மாதிரி இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற சாமி சிலைகளுக்கும் பெரிய அளவுல அலங்காரம் எதுவும் நீங்க பார்க்க முடியாது. ஏன்னு உங்களால யூகிக்க முடியுதா? நான் கோயிலுக்கு வந்தப்போ பாலாலயம் தான் இருந்துச்சு. கோயில் கும்பாபிஷேகத்துக்காக காத்திருக்கு. என்ன காரணத்தினாலோ திருப்பணி விஷயங்கள் தடைப்பட்டுட்டு இருக்கு. இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய மக்கள் இந்த கோயிலுக்கு போவாங்க. நிறைய மக்கள் போனா தான் கோயிலோட திருப்பணிகள் முடிஞ்சு துரிதமா கும்பாபிஷேகமும் நடக்கும். இது பாண்டியர் காலத்து முருகன் சிற்பம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. முழு அலங்காரத்தோட இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும்னு நீங்களே நினைச்சு பார்த்துக்கோங்க. இந்த கோயிலே ரொம்ப பழமையான வட்டெழுத்து கல்வெட்டை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அற்புதமான சிற்ப வேலைப்பாடை பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. மூலவருக்கு அபிஷேகம் பண்ற தண்ணி வெளியே வர்றதுக்கான வடிகால் இது. எவ்வளவு நுணுக்கமா செதுக்கி இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு டனல் மாதிரி. இங்க பாருங்க, பேண்ட் மாதிரி கல்லுலயே ஒரு பட்டை வடிவத்துல அமைச்சிருக்காங்க. ரொம்பவே அற்புதமான வடிவமைப்பு. எதுவுமே இல்லாத அந்த காலகட்டத்துல எப்படி இதை வடிவமைச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியம்தான்.
இது சண்டிகேஸ்வரர் சன்னதி. பாலாலயம் பண்ணிட்டதுனால உள்ள சிற்பம் மூடி இருக்கு. கோயிலோட அமைப்பை பார்த்தா பிற்கால பாண்டியர்களோட அமைப்பு மாதிரி தெரியுது. ஆனா வாசல் நிலைக்கால்ல இடைக்கால பாண்டியர்களோட மீன் முத்திரை இருக்கு. அதோட நீங்க பாக்குற இந்த வட்டு எழுத்து கல்வெட்டு கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தையது. இறைவனோட பேரு பொறுமுக சிங்க ஈஸ்வரத்து Thevar அப்படின்னு வட்டெழுத்து கல்வெட்டுல போட்டிருக்கு. அதுல நெச்சுர நாடு அப்படின்னும் பதிவு இருக்கு. பத்தாம் நூற்றாண்டுல இருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் நிறைய வரலாற்று சின்னங்களை தனக்குள்ள வச்சிருக்கிற இந்த கோயிலோட உண்மையான வரலாறு என்னவா தான் இருக்கும்? நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, முற்கால பாண்டியர்கள் காலத்துல இருந்தே இந்த ஊர் ரொம்ப புகழ்பெற்ற ஊரா இருந்திருக்கணும். அந்த காலகட்டத்திலேயே இங்க மிகப்பெரிய ஒரு Sivan கோயிலும் இருந்திருக்கணும். பிற்கால பாண்டிய மன்னர்கள் திருப்பணி செஞ்சும் போது ஏற்கனவே இருந்த கோயில் நிலைக்கால உபயோகப்படுத்தியிருப்பாங்க. அதோட சேர்ந்து சில கற்களையும் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு சான்றுதான் முன்னாடி நம்ம பார்த்த சென்றுடன் கூடிய மீன் முத்திரையும் இங்க நம்ம பார்த்த வட்டெழுத்து கல்வெட்டும். பாலாலயம் பண்ணியிருக்கிறதுனால கோயிலுக்குள்ள நான் புகைப்படம் எடுக்கல. ஆனா Tenkasi பாண்டியர்களோட சின்னத்துல இருக்கிற இந்த மீன் முத்திரையை மட்டும் உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சேன். கோயில் மூலவரோட ஆவுடை சதுர வடிவுல இருக்கிறது. இது பாண்டியர் கால கோயில் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சான்று. வீடியோவை நிறைய பகிருங்க. சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு இறைவனை நானும் வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு பயணத்துல சந்திப்போம்.